Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தீபாவளி ஸ்பெஷல் Omapodi, கேழ்வரகு மாவு ஓலை பக்கோடா. ரெண்டும் ரொம்ப கிறிஸ்பியாக நல்ல டேஸ்டியாக நல்ல வாசனையாக இருக்கும். இதை நம்ம எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நம்ம முதல்ல Omapodi செய்திடலாம். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். ஒரு சின்ன பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஓமத்தை வறுத்து அதில் சேர்த்துருங்க. தண்ணியை விட்டு ஒரு மணிக்கூர் ஊற வச்சுருங்க. அப்படின்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும் அந்த Omapodi. அது ஊறட்டு இருந்து இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு சல்லடை வச்சு அதில் ஒரு ரெண்டு கப்பு கடலை மாவு, அதாவது இரநூறு கிராம் கட கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துருங்க. ஒரு ஸ்பூனால் நல்லா தட்டி விடுங்க. அப்படின்னா தான் கட்டி இல்லாமல் வரும். ஓமப்பொடியும் முறுக்கும் நம்மளுக்கு சாஃப்டான Omapodi முறுக்காட்டு கிடைக்கும். பாருங்கள், இதில் அரை கப்பு அரிசி மாவு, இடியாப்ப மாவு, கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான். அதையும் நல்லா சலிச்சு எடுத்துருங்க. ஏதாவது குருணை இருந்தால் வெளியே போட்டுருங்க. இப்போ அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து வரட்டு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் விட்டுருங்க. சூடான எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் போடலாம், நெய் போடலாம். இப்போ இதை போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அதில் இருக்கட்டு. இப்போ நம்ம ஊற வச்ச ஓமத்தை எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றி அதில் அஞ்சு பல் பூண்டும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. நல்லா எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நல்லா நைஸாக அரைச்சி அதை அந்த மா நம்ம ஓமப்பொடிக்கு சே கலந்து வச்சோம் இல்லையா மாவில், கடலை மாவில் நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அலசி அதை நல்லா புளிஞ்சி எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ நல்லா கையால் கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா முறுக்கு மாவோட கொஞ்சம் தளர்வாக பிசையணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு மு முறுக்கு இந்த ஓமப்பொடி அச்சில் போட்டு பிழிய முடியும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்படி இருக்கணும் இலக்கமாக. இந்த பக்கத்தில் இருந்தால் தான் நம்மளுக்கு Omapodi பூ போல் வரும். பாருங்கள், இப்படி இருக்கட்டு. நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. பாருங்கள், இப்படி போட்டு Omapodi வச்சு எடுத்துருக்கேன். அதில் போட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், சூடான எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுருங்க. ரெண்டு சுற்று விடுங்க. பாருங்கள், உடனே நம்மளுக்கு அது Omapodi தெரிஞ்ச உடனே நம்ம திருப்பி போடலாம். சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். திருப்பி போட்டு நல்லா வெந்த உடனே எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், எடுத்துடலாம். நான் இன்னும் ஒன்று போட்டு காமிச்சிறேன். இதை பிழிஞ்சிடுங்க.
பாருங்கள், இப்படி நல்லா தெரிஞ்ச உடனே எண்ணெய் கொஞ்சம் தெளியும். தெளிஞ்ச உடனே திருப்பி போடுங்க. இதையும் எடுத்துருங்க. ஓமப்பொடி தயாராகிடுச்சு. பாருங்கள், ரெண்டு கப்பில் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இதை இப்போ நம்ம நல்லா உடச்சி விட்டுருங்க. அப்படியே குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படியே உடச்சி விட்டு நம்ம கருவேப்பிலையை எண்ணெயில் நல்லா பொரித்து அதையும் போட்டுருங்க. நிலக்கடலை பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு பொரித்து போட்டிங்கன்னா Omapodi மிக்சர் தயாராகிரும். பாருங்கள், இதில் நிலக்கடலை எல்லாமே போட்டால் Omapodi மிக்சர் தான். பாருங்கள், இதை ஒரு பாத்திரத்தில் வச்சுருவோம். சுவையான Omapodi தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது கேழ்வரகு மாவு ஓலை பக்கோடா செய்திருவோம். இதுவும் கிறிஸ்பியாக நல்ல டேஸ்டியாக இருக்கும். நம்ம அந்த ஓலை பக்கோடாவோட இது நல்ல டேஸ்டியாக இருக்கும். முதல்ல ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் சல்லடை வச்சு அதில் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, அரை கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு எல்லாம் போட்டு நல்லா சலிச்சு விட்டுருங்க. நல்லா சலிச்சு விட்டுட்டு இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுடுங்க. அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஜீரகத்தை கொஞ்சம் இடித்து போடுங்க, அப்படின்னா தான் நம்மளுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் விட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க முதல்ல. இப்போது நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா வெள்ளை பூடு, அந்த பூண்டு தண்ணியை அதில் விட்டுருங்க. நல்ல பூண்டு வாசனையோடு அழகாக இருக்கும் இந்த ஓலை பக்கோடா. பாருங்கள், இப்போ நான் ஒரு கப்பு தண்ணியை நல்லா சூடாக்கி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கக்கூடாது, நல்லா சூடானா போதும். பாருங்கள், இப்போ அதில் விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் ஆறின உடனே கையால் பிசைஞ்சிருங்க. சூடாக தான் செய்வு. தண்ணி பார்த்து விடுங்க, எல்லாமே முதல்ல விட்டுறாதுங்க, தேவையானா விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போது நான் பச்சை தண்ணி தான் விட போகிறேன், நார்மல் தண்ணி. பாருங்கள், இதை நல்லா கொஞ்சம் இப்படி நல்லா சாஃப்டாக வர்றது வரைக்கும் நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. இப்போ நம்ம ஓலை பக்கோடாச்சியில் தான் எடுத்து போட போகிறேன். பாருங்கள், அதில் போட்டு வச்சாச்சு. போட்டு நல்லா பிழிஞ்சு பாருங்கள். முதல்ல செம்மையாக கரெக்டாக வருவான்னு பாருங்கள். நல்லா டைட்டாக இருந்தால் கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிடணும். பாருங்கள், அப்படியே ரொம்ப இலக்கமாக இருந்தால் கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெயில் புழிஞ்சு பாருங்கள்.
இதுக்கும் அந்த எண்ணெயிலேருந்து வெளியே தெரிஞ்ச உடனே நம்ம திருப்பி போடலாம். இப்போ இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் பபிள்ஸ் அடங்கட்டு திருப்பி திருப்பி போட்டுருங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள். எடுத்துருவோம். இப்போ அடுத்ததையும் பிழிஞ்சிக்குவோம். சுலபமாக செய்திடலாம். இது டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இதையும் திருப்பி போடுங்க. நல்லா திருப்பி போட்டு எடுத்துருங்க. இப்படியே நம்ம இருக்க மாவில் எல்லாமே சுட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல வாசனையாக இருக்கும். இந்த கேழ்வரகு மாவில் சுடுறது நல்லா டேஸ்டியாட்டும் இருக்கும். இது ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட அழகாக இருக்கும். நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதுலேயும் கருவேப்பிலையை போட்டு நல்லா பொரித்து போட்டுருங்க. நல்லா முருகலாக பொரித்து போட்டுடணும். நல்ல வாசனையாட்டு இருக்கும். இதை குலுக்கி விட்டாக்கி நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், இப்படி குலுக்கி விட்டு இல்லைன்னா ரொம்ப இந்த கருவேப்பிலை எல்லாமே இடம் சேர்ந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், Omapodi எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.